சரி சாப்பிடுங்க.
காணாங்கெளுத்தி மீன் உன்னை கடிக்க போறேன் நானு.
வெட்டுக்கிளியே, நான் அந்த மீனை சாப்பிட்ற மாதிரி அப்படியே உள்ளே விட்றேன்.
சொல்லுங்க. ஆ சரி
எவ்வளவு போகுதோ போகட்டும் உள்ள.
என்ன பனிஷ்மெண்ட்டு?
காணாங்கெளுத்தி மீன் நல்லா பெருத்து போய் கிடக்குங்க. Village Kari Soru நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விகேஎஸ் ஃபேமிலிக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்சில் என்ன சாப்பிட போறோம்னா காணாங்கெளுத்தி மீன் குழம்புங்க. அதோட 2 பிளேட்டு ஒயிட் ரைஸு, நல்லா குழம்புல போட்ட காணாங்கெளுத்தி மீன், தோசைகளில் போட்டு எடுத்த காணாங்கெளுத்தி மீனை பாருங்க. 3 அவிச்ச முட்டை இருக்குங்க. இதை தான் இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்சில் சாப்பிட போகிறோம். இன்னைக்கு போட்டி ரொம்ப சவாலாக இருக்க போகுது. எல்லாரும் கொலை வெறியில் சாப்பிடணுங்கிற ஆர்வத்தோடு உட்காந்துருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த போட்டியில் ஜெயிக்கிறவங்க யார், தோக்குறவங்க யாருன்னு பார்க்க போகிறீங்க. வழக்கம் போல் போட்டியில் ஜெயிக்கிறவங்களுக்கு 1000 ரூபா பரிசு காத்துக்கிட்டு இருக்கு, தோக்குறவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டும் காத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு போட்டியில் 4 பேர் கலந்துக்கிறோம். நான், நம்ம எடிட்டர் வீராங்க, வீரா ஒரு ஆள், அடுத்தது நம்ம மாப்பிள்ளை, அவங்க விகே டீமு, அவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு டீமாக செயல்படுறாங்க. என்ன மாப்பிள்ளை அடித்து தோசை பண்ணிடலாமா இன்னைக்கு?
ஆமாம், சீக்கிரம் வாய் வேற ஊறிட்டு எனக்கு பசி வேற.
ஊர் தான். ஆ ஆ ஆ வெட்டுக்கிளியே
வள வளன்னு பேசாம ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
சொல்லுண்ணா.
என்ன ஓன் டீமும் தயாராக இருக்கீங்களா?
போன தடவை தனித்தனியாக பிரிச்சு போட்டியா, அதெல்லாம் ஜெயிக்க முடியல.
ஆ ஆ
ஐயோ
இந்த தடவை ரெண்டு பேரும் சேர்த்து விட்றீங்களா?
ஆ
இந்த தடவை கண்டிப்பாக நாங்கள் அந்த போட்டியை ஜெயிப்போம்.
நீ பார்க்கல தெரியுதா? சேர்த்து போட்டால் ஒரு சந்தோஷம், முகக்கலையே அப்படியே இதாக தெரியுதா? பூ வந்து மலர்ந்துருக்கிறது மாதிரி அப்படியே மூஞ்சில மலர்ந்து நிற்கிது. பொன் சிரிப்பு. சரி ரைட்டு. என்ன வீரா, என்ன சாப்பிட்றாமாப்பா?
கண்டிப்பாக எனக்கு பிடிச்ச கடல் மீன் கண்டிப்பாக ஜெயிச்சிருவேன்னு நம்பிக்கை இருக்குது.
ஆ உங்களுக்கு பிடிச்ச கடல் மீன்.
பார்க்கலாம். ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆ சரி ரைட்டு பார்ப்போம்.
ஐயோ
எடிட்டர் ரொம்ப இன்னைக்கு சவாலாக கடல் மீன்னா ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பாக நான் சாப்பிட்டு ஜெயிச்சிருவேன்னு சொல்லியிருக்காரு. பார்க்க தானே போக போறீங்க?
ஆமாம், தோத்துட்டா திட்டக்கூடாது.
சரி ரைட்டு.
ஐயோ,
சரி போட்டிய வள வளன்னு பேசாம போட்டி ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சிடலாம்.
ஆரம்பிக்கலாமாப்பா?
ம்
ஆரம்பிச்சலாம்.
ரெடியா? ரெடி, 1 2 3. ஃபஸ்ட்டு குடல் வாழ்வை சுத்தம் பண்ணிடுவோம். நேராக ரூட்டை கிளியர் பண்ணிடுவோம், பாதி சுத்தம் பண்ணுவோம்.
ஆ
முட்டை ஃபஸ்ட்டு உள்ளே போனால் மாப்பிள்ள குடல் நல்லா ஃப்ரீயாக இருக்கும்.
ஆ ஃப்ரீயாக போயிடும்ல.
அடுத்த நாள் தள்ளிவிட்டு நேராக போயிடும்.
ம் குழம்பு எப்படி இருக்கு வெட்டுக்கிளியா?
காரமாக நல்லா இருக்க.
ம்
நம்மளுக்கு பிடிச்ச மண்டை இருக்குங்க, மீன் மண்டை.
எப்படி சாப்பிடுங்க.
காணாங்கெளுத்தி மீன் உன்னை கடிக்க போறேன் நானு.
சரியான கடல் மீன்.
சரியான மீனுங்க.
சாப்பிடு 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 மிச்சம் சீக்கிரம் சாப்பிடு. நம்ம இன்னைக்கு ஜெயிச்சு உங்களை 3 பேர்ல யாராச்சும் ஒரு ஆள் பனிஷ்மெண்ட் எடுக்கணும்.
ம்
4000.
சாப்பிடு சாப்பிடு மீன் அப்புறம் சாப்பிடலாம்.
ஏய் கிச்சான் மீன் நம்ம நிறையா ஊற்றினா நல்லா பெருசாக இருக்குது, அதான் நிறையா ஊற்றி அடிக்கிறான்.
ம் ஆ
ம் நல்லா புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. சரியான வால் பீஸுங்க, குழம்புல போட்ட வால் பீஸுங்க, அதுவும் உண்மையாக இருக்குது.
சரியான முட்டைங்க.
ஆமாம், நீ சாப்பிட்டே கொடுக்க. ம்,
காணாங்கெளுத்தி மீன் நல்லா பெருத்து போய் கிடக்குங்க.
இந்த பீஸ் தான் தேடிட்டு இருந்தால் அது உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டோமா? ம், வெட்டுக்கிளியே, நான் அந்த மீனை சாப்பிட்ற மாதிரி அப்படியே உள்ளே விட்றேன்.
சொல்லுங்க. ஆ சரி.
எவ்வளவு போகுதோ போகட்டும்ல.
என்ன பனிஷ்மெண்ட்டு? தலைகீழ மரத்தில் ஏறுறது.
ம்,
இது
ம்
ஏய் இன்னும் இன்னும் க்ளீன் பண்ணுங்க. இன்னும் சுத்தமாக இல்லையா? வாயிலெல்லாம் முடிச்சு தான் சொல்லணும். மாப்பிள்ளை வந்து வாயில வச்சுட்டு கை நீட்டக்கூடாது.
என்ன சொன்னீங்க? எப்போ என்னால் முடியாதாம்மா?
ம்
ஏய் சுத்தம் வருது.
இதுங்க முடிக்க போகிறேன். சாப்பிட்டு மென்னுட்டு தான் அந்த கையை தூக்கணும்.
ஆ
ஏய்
வாயில் வாயில இருக்கு.
வாயில இருக்கு பாரு, மென்று.
ஏய் என்னைய மட்டும் சொன்னீங்க அன்னைக்கு, சுத்தமாக தின்னுடா.
ஏ வாய் கம்மியா. ஏய்
வாயில இருக்கு.
ம்
நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டேன்.
கிச்சா.
ஆகாட்டா ஆகாட்டா ஆகாட்டா.
ஏய்
இங்க ஈ காட்டி ஈ காட்டி ஈன்னு காட்டுறான். ஆ
எங்க எங்க முடிக்கிறாங்களா?
ஆட்டாங்க.
எப்பா சாப்பிட்டது பெருசு இல்லை, உங்கள்கிட்ட சுத்தமாக சாப்பிட்டு முடிக்கணுமே.
பரவாயில்ல. ஆ ரெண்டாவதுங்க
என்னால் முடியலைங்க.
மூணாவது
ஜஸ்ட் மிஸ்ல வின் பண்ணிட்டாங்க. விவாஸ் போட்டி வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிச்சு. இன்னைய போட்டியில் இலையில வச்சிருந்த காணாங்கழுத்தி மீன் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சு, சாப்பாடு முட்டை எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சது நம்ம விகே டீமுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நானுங்க.
அப்பா
மூணாவதா நம்ம எடிட்டர் வீராங்க.
நாலாவதா?
நாலாவதா பனிஷ்மெண்ட்டை இன்னைக்கு தட்டி செல்றவர் நம்ம மாப்பிள்ளை.
நாலாவதுல தோல்வி.
மாப்பிள்ளை அப்புறம் என்ன பரிசை கொடுத்து விட்ருவோம் அவங்களுக்கு எடுத்து உங்கள் கையாலே கொடுங்க.
ஆமா. ம் நான் என் கையாலையா?
இதை எடுத்து கொடுத்துருங்க.
ம்
எனக்கு நேரம் வச்சு மிஸ் ஆகுது.
ம் கொடுங்க கொடுங்க
ம் எப்பா இந்தாங்கய்யா.
கொடுங்க.
இந்தா.
ம் இங்கே பங்கு பிரிச்சிட்டீங்களா?
இங்கே பிடிச்சாச்சு.
ஆமா காட்டுங்க காட்டு.
ம்
ம்
1000 ரூபா பரிசு போச்சு.
போச்சு இன்னைக்கு.
1000 ரூபா போச்சு. மாப்பிள்ள என்ன நீங்கள் சாப்பிட்டு ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், நானே பயந்துட்டு இருந்தேன்.
சொல்லுவாமா. ம்
கடைசியில் நீங்கள் தான் பனிஷ்மெண்ட்டுக்கு தள்ளப்பட்டிய.
ஆமாம், இன்னைக்கு கல்யாணம் மாமா, காவேரி அதுக்கு போயிருந்தேன்.
ஆ
லேட்டாக தான் இங்கேருந்து போனேன்.
ஆ
சரி வந்தலாண்டு இது போய் பார்த்தா கடைசி பந்தியில் உட்காந்தேன் பாருங்க.
ஆ
அங்கே தெரிஞ்ச ஆள் ரெண்டு ஆள் இருந்தார். சரின்ட்டு பார்த்தா வெறும் சோறு திங்க வேண்டாம்னு வெறும் கறியாக கொண்டாந்து வைக்கிறாரு. கறி மீன்.
ஆ
எனக்கே வச்சோன்னா ஒன்றும் சாப்பிட முடியல. என்னங்க அங்கே நல்லா சாப்பிட்றீங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்ட்டு போட்டி போகிற மாதிரி உட்காந்து திங்க வைக்கிறாங்க. ஐயோ இதுக்கு மேலே சாப்பிட முடியாதுங்கிற ஃபுல்லாக வெறும் கறியாக இருக்குது.
ஆ ஆ
முடிஞ்ச அளவுக்கு தின்னுப்ட்டு போய் கை கழுவுற இடத்துக்கு போய் திரும்பி கிச்சனை போய் பார்க்குறேன்.
ஆ
குண்டான் குண்டானா இருக்கணும் மாமா. அவ்வளோ சிக்கனு மட்டனு இது பாட்டுக்கு meen kulambu அவ்வளோ இருக்குது.
ஆ ஆ
என்னடா நம்மளை இவ்வளோ ஸ்பெஷலாக கவனிக்கிறாங்கன்னா அப்போ தான் நினைக்கிறேன் மிச்சம் இருந்ததெல்லாம் கொண்டாந்து யார் வச்சுட்டாங்க.
இப்போ மாப்பிள்ளை வந்து ஸ்பெஷலாக கவனிக்கல, கை கழுவ போனோன்னு தான் தெரியுது.
ஆமாம். ஆஹா, எங்க சார் கைகளை தான் போய் பார்க்குறோம், அவ்வளவு இருக்கு அங்கே.
மிச்சம் இருக்கிறத மாப்பிள்ளையில தள்ளி விடுறாங்க.
அப்படியே மாப்பிள்ளை சாப்பிடுங்க மாப்பிள்ளை சாப்பிடுங்க மாப்பிள்ளைங்கிறேன்.
எங்கே கல்யாணமா போச்சா?
ஆ
அது யாருன்னு சொல்லுங்க.
அதான்
மாப்பிள்ளைக்கு இப்போ மிச்சம் இருக்கிறத மாப்பிள்ளைக்கு தள்ளி விடுற மாப்பிள்ளையோட மகிமே தெரியாத ஆளா இருந்திருப்பாங்க போல இருக்கு.
தெரியாமல் இருக்காரு அவர். அவர் 2-3 நாளைக்கு தான் போய் சரியாக கவனிக்கணும் அவரை.
சரி, ரைட் ரைட்டு.
ஆமாம்,
நம்மளாம் எலும்பா கொண்டாங்கிறாங்க. கல்யாணத்துக்கு போனால் அவங்களுக்கு வெறும் கறியாக வச்சுருக்காங்க.
அது அப்புறம் என்ன கடைசி பந்தியில் உட்காரணும் மாப்பிள்ளை.
ஃபுல்லாக கறி சோறே திங்கலாங்க, வெறும் கறி தான். ஒரு நேரம் அதை நம்பி போனால் ஒன்றும் கிடைக்காம இருந்தோமா வேற. எல்லாம் நேரம் போருக்கு.
சரி சரி.
ஆ ஆமாம்.
வெறும் தான் ஊற்றுவாங்க கடைசி பந்திக்கு போனால்.
ம் சரி, பனிஷ்மெண்ட் எடுக்கலாமா மாப்பிள்ள?
ஆ சரி வாங்க போயிடுவோம். அங்கே தின்னது இங்கே தின்னதெல்லாம் அப்புறம் சரிக்கணும்ல.
வாங்க போ, வாங்க.
வாங்க.
இன்னைக்கு என்ன பனிஷ்மெண்ட்னா, நம்ம கிச்சா வந்து 50 எண்ணுவாப்ல. அதை வரலையும் மாப்பிள்ள காலை தூக்கி மேலே வச்சுக்கிட்டு கையை ரெண்டையும் பின்னாடி ஊனிக்கிட்டு நிற்கணும். 50 என்ற வரலையும் நிற்கணும்.
வானத்தை பார்த்தது மாதிரி.
ஆமாம், வானத்தை பார்த்த மாரி நின்னுங்க மாப்பிள்ள.
ஆ இவனை என்ன சொல்றீங்களா மாமா?
நின்னுங்க பார்ப்போம். என்ன சொல்லிடவா? ஆமாம் ஆமாம், அதெல்லாம் இப்போ ட்ரைனிங் கொடுத்துருக்க.
30மா அப்புறம் திருப்பி பாரு மாதிரி போயிடுவோம். ஆமாம்,
மிஸ்ஸுக்கிட்ட சொல்லிட்டோம். மிஸ்ஸு ஃபோன் பண்ணி கேட்டாங்க.
எதா இருந்தாலும் நீங்கள் தான் பொறுப்பு.
நம்ம அந்த மிஸ்ஸு வந்து யூடியூப் சேனல் பார்த்துருக்காங்க.
ஆமாம், இது மேலே என்ன எல்லாம் வெளியில் வரப்போகுது எனக்கு.
மாப்பிள்ளை
ஆ ஆ ஆ
ஒரு மாதம் ஸ்கூல் போயிருக்கான் சொல்லுவான் நினைக்கிறேன்.
அங்கே அவங்க இவங்க மிஸ்ஸு பேசுனாங்க.
எதுக்கு எதுக்கு
ஆ ஐயோ எப்பா
என்ன
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34
மேல பாருங்க. வந்துட்டா வந்துட்டா.
50 50
50.
ஐயோ
35 35 35 36
31,
35
35
35 36 37 38 39
மேல பாருங்க. நிமிருங்க.
ஓ
50 இல்ல
50யா?
ஓ
40 40
40 41 42
ம்
ஏன் என்னால முடியல, எல்லாம் சின்னதெல்லாம் வெளியில வந்துரும் இருக்கு.
43
44 சொல்லு.
44 45 46 47 48 49 50
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆ
51
ஆ
போதுண்டா.
52.
ஆ பரவாயில்ல, இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டா. 50க்கு வந்துட்டான்.
ஐயோ அப்பாடா.
ஓரளவு பரவாயில்ல.
ஆ என்னைய பனிஷ்மெண்ட் பண்ணி நீ 1 2 3 கற்றுக்கிட்ட.
30க்கும் 30ல தான் கரெக்டாக இருக்கு. 30 to 40ல வண்டி ஸ்டாப் ஆகி வருது, ஸ்டக் ஆகுது.
35க்கு போயிடுச்சு.